Welcome Shakshi cooking lifestyle. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா காரசாரமான ஒரு சூப்பரான ஒரு tea time evening snacks recipe தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க. ஆமாங்க, காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கிங்களா? இன்றைக்கி காலிஃப்ளவர் 65 ரோஸ்ட்டு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆமாங்க, சிம்பிளாகவே நம்ம ரோஸ்ட் பண்ணுறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். காலிஃப்ளவர் வந்து மீடியம் சைஸ் அளவு காலிஃப்ளவர் ஒன்று நான் வாங்கியிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இதில் வந்து புழு எதுவுமே இல்லாதது போல தான் இருக்குது. இனி கட் பண்ணி உள்ளே பார்த்தா தான் தெரியும். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும். நம்ம இதே போல் சின்ன சின்ன பீஸாக காலிஃப்ளவர் வந்து கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இதை கோபினியும் சொல்லுவாங்க. இதே போல் சின்ன சின்ன பீஸாக நம்ம வந்து கட் பண்ணி எல்லாத்தையுமே நீட்டாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தாலே ஓகே. கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. காலிஃப்ளவர் வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் நல்லா சூடாகுனதும் கொஞ்சமாக 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா காலிஃப்ளவர், அதையும் நம்ம இப்போ இதோட சேர்த்துக்கலாம். எல்லா காலிஃப்ளவரையும் நம்ம வந்து இதோட சேர்த்து ஒரு கொஞ்சம் மீடியம் அளவு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா காலிஃப்ளவரும் இதோட சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு கொஞ்சமாக ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இனி இதை ஒரு மூடி போட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். இனி இதுக்கு தேவையான மசால் பொருள் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பெரிய சைஸ் அளவு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து தேவையான மசாலா பொருள் நம்ம இப்போ எல்லாத்தையுமே நம்ம இதோட சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு வறுத்த பச்சரிசி மாவு இதோட சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் நம்ம சேர்த்தோன்னா அந்த மாவெல்லாம் உதிராமல் ஸ்ட்ராங்காக அதோட வந்து இறுக்கமாக பிடிச்சிக்கும். அதே போல் 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம சேர்த்தாலும் நமக்கு இன்னும் சூப்பர் டேஸ்ட் கிடைக்கும். இது வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் தாங்க நான் எடுத்திருக்கேன். அதாவது கலருக்காக எடுத்திருக்கேன். அது பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்காதனால தான் இன்னும் காயப்பொடி கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துருக்குறோம். கொஞ்சமாக 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஏற்கனவே நம்ம வந்து பாயில் பண்ணுறதுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்குறோம். அதுக்கு பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து காலிஃப்ளவருக்கு ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ எல்லா மாவையும் மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வந்து கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக நம்ம வந்து பஜ்ஜி மாவு ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோம். இந்த அளவு கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு ஏற்கனவே காலிஃப்ளவர் வந்து நமக்கு நல்லாவே பாயில் ஆகிட்டு இருக்குது. நம்ம வந்து இப்போ வந்து 3/4 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துருக்கோம். ஏன்னா நமக்கு அது பஜ்ஜியோட டேஸ்ட்டு நமக்கு அதோட வர்றதுக்காக நம்ம வந்து அதில் சேர்த்துருக்குறோம். பெருங்காயம் நம்ம சேர்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்பவே அதாவது வயிறு உபாசம் எதுவுமே வராது. பெருங்காயம் நமக்கு ரொம்பவே நல்லது. காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க காலிஃப்ளவர் நீங்கள் வந்து தொடர்ந்து சாப்பிட்டாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே சாப்பிட்டா வெந்துடுச்சு. எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி நம்ம வந்து எடுத்தாச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு.
நல்லா வேகவும் செய்திருக்கு. இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் இந்த மிளகோட வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா காலிஃப்ளவரையும் இந்த மிளகு மிக்ஸோட நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சிலவங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்ப்பாங்க. நீங்கள் சேர்க்கலைன்னு நீங்கள் பார்க்குறீங்களா? இல்லை குழந்தைங்க சாப்பிட்றதுனால நம்ம வந்து காயப்பொடி நிறைய சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் இன்றைக்கி சேர்க்கலை. இதே போல் மேலேருந்து கீழே மிளகு எல்லா இடத்துலையும் படும்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப பொடிசாக இருந்தீங்கன்னா வெந்து நமக்கு பொரிஞ்சு கிடைக்கும்போது அது இன்னும் பாதி அளவாக ஆகிடும். அதனால கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்தோன்னா நம்ம வந்து கரெக்டாக ஒரு பீஸ் எடுத்தோம்னா நம்ம சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்ம வந்து மிளகு நல்லா காலிஃப்ளவரில் மிக்ஸ் பண்ணியாச்சு. கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க, கடாய் வச்சுக்கோங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். நமக்கு ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து காலிஃப்ளவர் நல்லாவே ஊறி வரட்டும் அந்த மாவோட எல்லாம் சேர்ந்து. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே எல்லாமே சேர்ந்து பிடிச்சிருக்கு. ஜாஸ்தி மாவும் அதோட ஒட்டலை, ஒரு கோட்டிங் அளவுக்கு நமக்கு பிடிச்சிருக்கு. இந்த அளவு பிடிச்சாவே போதும். நம்ம எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் ஒரு செகண்ட் தாண்டினதும் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாவு வரைக்கும் நமக்கு வந்து உதிர்ந்து வராது. எல்லாமே கிளியராக அந்த காலிஃப்ளவர்லேயே நமக்கு ஒட்டி பிடிச்சிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஆயிலில் வந்து மாவு எதுவுமே தனியாக பிரிஞ்சு வரல. இப்போ பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் நம்ம எல்லாம் பொரிச்சு எடுத்தால் நம்ம எண்ணெயில் வந்து கலர் தான் ஆயிருக்கே தவிர மாவு எதுவுமே பிரிஞ்சு வரல. மீதி இருக்க எல்லா காலிஃப்ளவருமே நம்ம இதே போல் காரசாரமான காலிஃப்ளவர் வந்து பொரியல், ஃப்ரை, பஜ்ஜி, 65 எல்லாம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கலரோட லுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். உண்மையாகவே செம்ம மணமாக இருக்குது. காரசாரமான ஈவினிங் டீ ஸ்நாக்ஸ் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.